அருமனை அருகே கள்ளக்காதலியை பார்க்க வந்த தொழிலாளி மீது சரமாரி தாக்குதல். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள காரோடு பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ், வயது நாற்பது. இவர் தற்போது மனைவியை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் கடையாலுமூடு பகுதியைச் சேர்ந்த தொழிலாளி ஒருவருடன் சதீஷுக்கு பழக்கம் ஏற்பட்டது. பின்னர் நாளடைவில் அவர்கள் நெருங்கிய நண்பர்களாக மாறிவிட்டனர். இதனால் சதீஷ் அவ்வப்போது அந்த தொழிலாளி வீட்டுக்கு சென்று மது அருந்துவது வழக்கம். இந்த வேளையில் சதீஷ் தொழிலாளியின் மனைவியிடமும் பழகியுள்ளார். இதில் அவர்களுக்கிடையே கள்ளக்காதல் உருவானது. இதற்கிடையே சதீஷ் தன்னுடைய மனைவியிடம் நெருக்கமாக இருப்பதை அறிந்த தொழிலாளி அதிர்ச்சி அடைந்தார். இதன் பின் அவர் சதீஷுடன் பழகுவதை நிறுத்திக் கொண்டார். எனினும் சதீஷ் தொழிலாளியின் மனைவியை வெளியிடங்களில் சந்தித்து கள்ளக்காதலை வளர்த்து வந்தார். இதனையடுத்து இந்த விவகாரத்தை தொழிலாளி தனது உறவினர்கள் சில பேரிடம் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் சதீசுக்கு சரியான பாடம் புகுட்ட வேண்டுமென சொல்லி அவரை தொடர்பு கொண்டு உன்னுடைய கள்ளக்காதலி உன்னோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறார் என தெரிவித்தனர். மேலும் அவரை அருமனை படபச்சை பகுதிக்கு வருமாறும் கூறியுள்ளனர். இதனை நம்பிய சதீஷ் நண்பர்கள் சிலருடன் அங்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு காத்திருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் சதீஷை சரமாரியாக தாக்கியுள்ளனர். உனக்கு அடுத்தவன் மனைவி கேட்குதோ என கூறி சதீஷை கொடூரமாக தாக்கி சாலையோரம் தூக்கி வீசிவிட்டு சென்றனர். அதே சமயத்தில் சதீஷ் மீதான தாக்குதலைக் கண்டு பயந்து ஓடிய நண்பர்களில் ஒருவர் அருமனை போலீஸ் நிலையத்திற்கு சென்று நடந்தவற்றை கூறினார். உடனே போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து படுகாயங்களுடன் கிடந்த சதீஷை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடிய மூன்று பேரை கைது செய்தனர்.